மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படிங்க இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கே பயிற்சியாகிறார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயிற்சியாகிறார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய எல்லா விஷயங்களையும் சூப்பராக எந்த ஒரு தடையும் இல்லாமல் கொண்டுட்டு போவார். முக்கியமாக எந்தெந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், அடுத்து சமுதாய ரீதியான நீங்கள் எந்தெந்த உயர்வுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, பொதுவாக இது பார்த்தீங்க அப்படின்னா மீடியா அரசியலுக்கு நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. மற்ற துறை சார்ந்த நபர்களுக்கு அதை அப்புறம் பார்த்துக்கலாம், அது அவங்க உங்களுடைய இதை பொறுத்து. மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மீடியா அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக கொண்டுட்டு போகக்கூடிய நிலை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். யார் யாரெல்லாம் வந்து நான் மீடியாவில் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும், அரசியலில் ஒரு சூப்பரான நிலைக்கு வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அத்துணையும் சாதிக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு தருவார். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஜென்ம குரு, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு விஷயத்துல இதை நீங்க முயற்சி செய்யாம எந்த ஒரு விஷயம் தானா அமையாது. அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நீங்க கவனத்துல வச்சுக்கோணும். ஏன்னா காரணம் என்னன்னா மூணுல கேது வர்றாரு. அப்போ உங்களுடைய முயற்சிகளை வேகப்படுத்தணும். ஏற்கனவே தடை பண்றதுக்கு கேது வர்றாரு. ஒரே இடத்துல நின்றுட்டே வேலை வாங்குறது, அவனுக்கு ஃபோன் பண்ணுப்பா, இவங்களுக்கு ஃபோன் பண்ணுப்பா, அதை ஃபோன் பண்ணுப்பா, என்னப்பா இதை அலைய வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே எந்த ஒரு வேலையும் பண்ணாமல் மற்றவங்களை வேலையை வாங்கக்கூடிய ஒரு இதாக உங்களுடைய ஆதிக்கம் வரும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய மனசு என்ன பண்ணணும், நம்ம போய் பார்க்கணும், நம்ம அலையணும், நம்ம முயற்சி செய்யணும் அப்படிங்கிற முயற்சியை வேகப்படுத்தி நீங்கள் செயல்படக்கூடிய எல்லா விஷயமுமே இந்த வருஷம் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வர்றார். நல்ல எந்த யாராருடைய அப்பாக்கெல்லாம் நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு நினைச்சீங்களோ, தந்தையாருக்கு எந்தெந்த விதத்தில் உங்களுடைய உதவிகள் போகணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. பொதுவாக உங்களுடைய கடமைகளை சரிவர அவங்க என்னென்ன கேட்டாங்களோ அதுக்கு மிக மிஞ்சிய அளவில், ராகு அப்படின்னாவே பிரம்மாண்டம், அதை பிரம்மாண்டப்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு அப்பா சொல்லியிருப்பாரு முதலே, ஏன்பா அங்கே ஒரு இடம் வாங்கலாமல்லப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அவரெல்லாம் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு சிட்டிக்குள்ள இன்னும் பிரம்மாண்டமான ஒரு இடம், வீடு கட்டலாமல்லப்பா, அதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு, என்ன கேட்டிருந்தாங்களோ அதையெல்லாம் அப்பா அவங்களையும் தாண்டி கடமைன்னு ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுடைய கடமைகளை இன்னும் அதை பிரம்மாண்டமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வருமான நிலை, நல்ல ஒரு சொந்த தொழில் நிலை, உங்களுடைய புகழ் அனைத்தும் ஒரு நல்ல நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குங்க. நம்ம முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய அந்த தடைகளை மட்டும் தாண்டி உங்களுடைய முயற்சிகளை அதிகமாக நீங்க ஊக்கப்படுத்தி கொண்டுட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். மெயினாக இந்த கல்வி சார்ந்த விஷயத்துல வந்து மெயினாக வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். எப்போவுமே அம்மா அப்பா சொந்த ஊர் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ட்டு இருந்தவங்க நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருட காலம் இல்லைப்பா இது எனக்கேனோ இந்த இடம் எனக்கு செட் ஆகிற மாதிரி இல்லை, நான் வெளியூர் போகிறேன், வெளி மாநிலம் போகிறேன், இல்லை வெளிநாடு போகிறேன், அப்படி போய் படிக்கக்கூடிய அப்படி போய் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த ஒரு பதினெட்டு மாசத்துல கொஞ்சம் அதிகமாவாங்க. ராகு எப்படின்னா கொஞ்சம் வெளி நபர்கள் புதுசு புதுசாக விரும்பக்கூடியவர் தான் ராகு. அந்நிய பாஷை, அந்நிய மக்கள், தன் நிலையும் தாண்டி இது நாள் வரை இருந்த சூழலை தாண்டி புதுமையை எதிர்பார்க்கக்கூடியவர் தான் ராகு. ராகு கூடிய விஷயமே அதுதான். இன்னும் தசாபுத்திகள் வேற உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. வெளிநாடு, அங்கே இருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற சூழல். இதே நம்ம ஒரு தமிழ் பாஷை பண்ணக்கூடிய ஒரு மீடியா ரேஞ்சுக்கு இருக்கக்கூடியவங்க, நல்ல ஒரு ஃபாரின்ல நல்ல ஒரு பட ஃபிலிம் எடுக்கக்கூடிய நல்ல ஹிந்தி, ஆங்கில மொழி படங்கள் இதில் நடிக்கக்கூடிய ஒரு திறமை, இதெல்லாம் கூட உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்குங்க. அப்போது இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டிவாக இருக்கும். ஒரே ஒரு மைனஸ் நான் சொன்ன மாதிரி அந்த தடை தாமதத்தை தாண்டி உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா இந்த வருட காலம் உங்களுக்கு நிரந்தரமான உங்களுக்கு வெற்றி தான். இந்த வருட காலம் நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் நான் வந்து சக்ஸஸ் பண்ணணும். மிருகசீஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம். இந்த நட்சத்திர நபர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயம் சென்று நீங்க அவருடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செஞ்சு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான நிலை காத்து கொண்டிருக்கின்றது.